ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் அம்மா வந்து மீன் விற்றுட்டு, அம்மா மீன் விற்றுட்டு வந்தாச்சு பார்த்துக்காங்க வீட்டுக்கு. இன்றைக்கி நம்ம வந்து நம்ம அம்மாவோட வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி நம்ம அம்மா சமைக்கிறதுக்காக என்ன மீன், காய்கறி அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்கம்மா?
வாங்கிட்டு வந்து பால்.
இங்கே பாருங்க, மல்லி வத்தல், அதுக்கப்புறமா பஜ்ஜி போட பஜ்ஜி மாவு, அதுக்கப்புறமா எண்ணெய், பால், பூஸ்ட் பொடி, அதுக்கப்புறமா காய்கறி. பார்த்தீங்களா காய்கறி பார்த்தீங்களா?
பீன்ஸு.
பீன்ஸு.
கால் கிலோ 20 ரூபா.
கால் கிலோ 20 ரூபா.
ஆமாம். வாழைக்காய் இன்னைக்கு 10 ரூபா.
வாழைக்காய் பாருங்கள், இவ்வளோ வாழைக்காவும் 10 ரூபாவா? நாலு.
10 ரூபா, 10 ரூபா. இது மல்லி பாக்கெட்டு.
மல்லி வத்தல்.
இது வத்தல் பாக்கெட்டு.
வத்தல் பொடி, மல்லி பொடி.
டெய்லி பிள்ளைகளுக்கு நான் பச்சி போட்டு கொடுப்பேன்.
ஆ.
அதை பச்சியும் பாமாயிலும்.
பஜ்ஜி மாவு, பாமாயில்.
ஆமாம். இது பால் பாக்கெட்.
பால்.
அப்புறம் உள்ளி ஒரு கிலோ 30 ரூபா.
ஒரு கிலோ 30 ரூபான்னு பெரிய உள்ளி வாங்கியிருக்காங்க.
30 ரூபா. பெரிய உள்ளி பல்லாரி.
சரி.
வாங்கிட்டு வந்து. அப்புறம் கறிக்கு மீன்.
மீன் இன்னைக்கு என்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
பாறை.
பாருங்க, பாறை மீன். 3 பாறை, ஒரு நவரை இருக்குது.
என்னைக்கு என் பிள்ளைக்கு கொடுத்து விடுவேன். இன்னைக்கு அவள் இங்கே வந்தா, அதனால நான் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கேன்.
சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு இவ்வளோ இவ்வளோ மீன், 4 மீன் இருக்குது.
இவ்வளோ மீனை கொண்டு
சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு நம்ம அம்மா சமைக்கிறதுக்காக இவ்வளோ மீன், காய்கறி.
மீன் எல்லாத்தையும் எடுத்தோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.